சட்டப்பேரவைக்கு மனு கொடுக்க வந்த காவல்துறையினரின் குடும்பத்துடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்று சட்டப்பேரவையில் காவல்துறை தொடர்பான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுகிறது. இந்த சூழலில் தங்கள் துறை சார்ந்த கோரிக்கைகளோடு காவல்துறையினரது குடும்பத்தினர் சட்டப்பேரவைக்கு வந்திருந்தனர் மனு கொடுப்பதற்காக. அந்த நேரத்தில் அவர்களுக்கு அனுமதி மறுத்து காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் சட்டப்பேரவைக்கு மனு கொடுக்க வந்தவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் வலியுறுத்தி இருக்கின்றனர். காவல்துறையினரது குடும்பத்தினர் காவல்துறையினருக்கு காவல்துறை சார்ந்த இந்த மானிய கோரிக்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் வேண்டும் என்பது குறித்த கோரிக்கை மனு அளிக்க சட்டப்பேரவைக்கு வந்திருந்தனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது சட்டப்பேரவையில் நிகழ்ந்து வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறையினர் காவல்துறையினரது குடும்பத்தினரோடு என்ன மாதிரியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றனர்? இந்த மனு கொடுக்க வருவதை அறிந்த அவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்களா? என்ன மாதிரியான கள சூழல் அங்கு நிலவுகிறது? பதிவு செய்யலாம்.
காவலர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி காவலர்களது குடும்பத்தினர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, உதாரணமாக திருச்சி, தஞ்சாவூர், மதுரை உட்பட திருவாரூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காவலர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் காவலர்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய ஒரு மனுக்களை தற்பொழுது காவல்துறையுடைய கோரிக்கை மானிய கோரிக்கை நடைபெறும் தலைமைச் செயலகத்தில் அளிக்குமாறு அளிக்க வேண்டி வந்து வந்திருந்தார்கள். தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முற்றுகையிட கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட காவலர்களது குடும்பத்தினர் வந்திருந்தார்கள். ஆனால் அங்கு பாதுகாப்பிற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி தற்பொழுது அவர்களை வடக்கு இணை ஆணையர் சுதாகர் தலைமையிலான குழு காவல்துறையுடைய வாகனத்தில் ஏற்றி வடக்கு கடற்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தற்பொழுது காவல்துறை மானிய கோரிக்கை நடைபெறுவதால் தற்பொழுது அவர்களை உள்ளே மனு கொடுக்க அனுமதிக்க இயலாது என்ற ஒரு காரணத்தை அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்களுடைய குடும்பத்தினரை தற்பொழுது காவலர் காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தற்பொழுது வடக்கு கடற்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ள அழைத்து சென்றுள்ளதாக நமக்கு தகவல்கள் தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவலர்களை எட்டு மணி நேர பணியை உறுதி செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் போல ரிஸ்க் அலவன்ஸை வழங்க வேண்டும், காவல் காவல்துறைக்கென தனி சங்கம் ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் ஒவ்வொருவரும் புகார் மனுக்களை எடுத்து வந்திருந்தனர். அவர்களை அவர்கள் தலைமைச் செயலகத்திற்கு உள்ளே நுழைய முற்பட்ட பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி தற்பொழுது அவர்களை வடக்கு காவல் வடக்கு கடற்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தேவேந்திரன்,
என்ன மாதிரியான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க காவல்துறையினர்? இந்த மனு வந்து அளிப்பதற்கான வாய்ப்பு எப்போதும் வழங்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா மணிகண்டன்?
தேவேந்திரன், காவலர்கள் அவர்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக கடந்த சில வாரங்களாகவே சமூக வலைதளங்களில் இது தொடர்பாக கருத்துக்கள் வெளியிட்ட வண்ணம் வெளியிட்ட வண்ணம் இருந்தார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே பரங்கிமலை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் போஸ்டர்களாகவும் ஒட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இன்று இன்று காலை மெரினா கடற்கரையில் ஒரு பிரம்மாண்ட போஸ்டரை ஒட்டியிருந்தார்கள். அதை கூட காவலர்கள் தற்பொழுது கிழித்து எறிந்திருக்கிறார்கள். இவர்களுடைய கோரிக்கைகளை பல முறைகளில் இவர்கள் அரசுக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் எடுத்து செல்லும் எடுத்து செல்லும் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். இன்று காவல்துறை மானிய கோரிக்கை நடைபெறுகின்ற இன்று அனைத்து பகுதிகளிலிருந்தும் குடும்பத்தோடு காவல்துறை குடும்பத்தினர் வந்து முதல்வரையோ அல்லது முதல்வருடைய தனிப்பிரிவிலோ இந்த புகார்களை அளிக்க திட்டமிருந்தார்கள். இவர்கள் பேரணியாக வந்து, அதாவது மெரினா கடற்கரையில் ஒன்று சேர்ந்து அங்கிருந்து பேரணியாக புறப்பட்டு இங்கு அவர்களுடைய கோரிக்கை மனுக்களை தலைமைச் செயலகத்தில் அளிக்க இருந்தார்கள். அது அது தொடர்பாக மெரினா கடற்கரையிலும் இன்று பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தற்பொழுது திடீரென குழுமிய காவல்துறை காவலர்களுடைய குடும்பத்தினர் தலைமைச் செயலகத்திற்கு உள்ளே நுழைய முயன்ற பொழுது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு தற்பொழுது வடக்கு கடற்கரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்கனவே முன்னா முன்னாள் டிஜிபியும் மயிலாப்பூர் தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினருமான நடராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பியிருப்பதாகவும் அது குறித்து அவர் தற்பொழுது சட்டமன்றத்தில் பேச இருப்பதாகவும் அவர்கள் நமக்கு தகவல்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தேவேந்திரன்.
மணிகண்டன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.